Hi friends, today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான டேஸ்டான நெத்திலி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு நான் நெத்திலி கருவாடு வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நாலு பழுத்த தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாயை வந்து கீரி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நான் ஒரு ஹாஃப் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன் ஊற வச்சு. இப்போ கருவாடு தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம கடாயை அடுப்பில் காய வச்சுட்டு போதுமான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் நம்ம கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது கூட பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது கூட மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்களோட பச்சை வாசனைலாம் போய் வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சிருக்கிற புளியை ஆட் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்து இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கருவாடு தொக்கு பக்குவத்துக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவாடு தொக்கை வந்து சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.